அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனிஷ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. இந்த காணொலி வாயிலாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நாம் தமிழர் கட்சியை இந்த ஒற்றை காரணத்துக்காகவே ஆதரிக்கலாம்னா நான் இந்த காரணத்தை சொல்லுவேன். அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மது ஒழிப்பு மாநாடு நடந்துச்சு. நிறைய பெண்கள் அதுல பங்கேற்றாங்க. இதற்கு முன்னால திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநாடுகளையும் நீங்க பார்த்திருப்பீங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநாடுகளையும் பார்த்திருப்பீங்க, பல கட்சிகளுடைய மாநாடுகளையும் பார்த்திருப்பீங்க. அக்டோபர் இரண்டாம் தேதி மாநாட்டுல கூட அண்ணன் திருமா அவர்கள் அடிக்கடி மைக்கை வாங்கி நீங்க அப்படி இல்லைங்க, இப்படி இல்லைங்க, ஆட்டம் போடாதீங்க, இங்கிட்டு இல்லைங்க, பெண்களுக்கு இருக்கை கொடுங்க அப்படின்னு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸா கொடுத்த மெனியமாவே இருந்தார். ஆனா நாம் தமிழர் கட்சியுடைய மாநாட்டுல அப்படி ஒரு சம்பவத்தையும் நீங்க பார்க்க முடியாது. நாம் தமிழர் கட்சியுடைய மாநாட்டுல இன்னும் சொல்லணும் அப்படின்னா, ஸ்பெசிஃபைடா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில உறுதிமொழி எடுக்கும் பொழுது அகவணக்கம்னு சொல்லப்பட்டுட்டா போதும், எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அடுத்த வினாடியே அத்தனை இளைஞர்களும் எழுந்து நின்று அமைதியாக நின்றுவாங்க. அத்தனை கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அமைதியாக எழுந்து நின்றுவாங்க. எந்த ஒரு ஆக்ஷனும் அந்த நேரத்துல பண்ண மாட்டாங்க, அப்படியே நிற்பாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியில மழை வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, உட்கார்ந்து இருந்த இருக்கையை விட்டுட்டு எந்திரிச்சு போகவே மாட்டாங்க. அந்த இடத்துலயே தான் உட்கார்ந்து இருப்பாங்க. அது என்ன நடந்தாலும் சரி, மேடையில பேசக்கூடியவர்களுடைய பேச்சை மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது அண்ணன் பேசினாதான் இல்ல, அண்ணனை தவிர வேற எந்த பேச்சாளர் பேசினாலுமே சரி, அந்த நேரத்துல அவங்க பேசுறதான் கேட்டுட்டு இருப்பாங்க தவிர எந்திரிச்சு போக மாட்டாங்க. அப்ப கூட அடிக்கடி எல்லா மேடைகள்லயுமே இந்த வசனங்களை கூட பயன்படுத்துவோம். குண்டு மலைகளுக்கே அஞ்சாத புலிகள் கூட்டம் சிறுமலைக்கு அஞ்சும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடாக ஒரு ஒரு கட்சி மாநாடு நடக்கும்னா அது நாம் தமிழர் கட்சி தான். மது வாடை இருக்காது. கட்சியுடைய மாநாடு வெளியில வந்து அதிகமான புத்தகங்கள் வந்து விற்கப்படும். கட்சிக்கு வரக்கூடிய புதிதாக வரக்கூடியவர்களா இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே வர வந்தவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அந்த புத்தகங்களை வாங்குறதா இருக்கட்டும். அதே போல கட்சியோட அந்த மாநாடு முடிந்த பிறகு அங்கு சுற்றுச்சூழல் பாசறை வந்து அங்க இருக்கக்கூடிய குப்பைகளை, நெகிழி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை தூய்மைப்படுத்தக்கூடிய பணியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சியில ஒரு கட்டுப்பாடோட நடக்கும். இதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்க பார்த்த எல்லா கட்சி மாநாடுகள்லயுமே மேற்கூரை போடப்பட்டிருக்கும். மேடையில பேசுபவர்களுக்கு மேற்கூரை போடப்பட்டிருக்கும். பேசக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாருமே வந்து மேடையில அமர்ந்திருப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில சீமான் அவர்களே பேசினாலும் கூட கீழே தான் உட்கார்ந்திருப்பாங்க. மேடையில பேசுறவங்களுக்கு எந்த ஒரு மேற்கூரையும் இருக்காது. ஏன்னா கீழே உட்கார்ந்து கேட்கிறவங்க எந்த எந்த மாதிரி கேட்கிறாங்களோ அந்த மாதிரிதான் மேல நின்று பேசுறவங்களும் பேசணும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியில இன்றைக்கு வரைக்கும், என்றைக்கு கட்சி துவங்கப்பட்டதோ அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இது வரைக்கும் மற்ற எல்லா கட்சிகளையும் விட தனித்துவமா இருக்கு நாம் தமிழர் கட்சி அப்படின்னா, இந்த மாநாட்டுல துவங்கியே நாம் தமிழர் கட்சி தனித்துவமா தான் இருக்கு. ஏன்னா எந்த இடத்துலயும் ஒரு தேவையில்லாத கூச்சல் போட மாட்டாங்க, தேவையில்லாம ஆட மாட்டாங்க. த அண்ணன் பேசிட்டு இருக்கும் போதோ இல்ல மற்ற பேச்சாளர்கள் பேசிட்டு இருக்கும் போதோ சம்பந்தமே இல்லாம கத்த மாட்டாங்க.
மது வாடை இருக்காது, குடிச்சிட்டு வந்து சுத்தி ஆடிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படி யாராவது ஒருவேளை, அதாவது நாம் தமிழர் கட்சியில பார்வையாளர்கள் பொதுமக்கள் யாராச்சும் குடிச்சிட்டு ஒருவேளை அங்க உள்ள வந்திருந்தா கூட அவங்கள வந்துட்டு அப்படியே கொண்டு போய் வெளியே கொண்டு போய் விட்டுருவாங்க. பெண்களுக்கு இருக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியுடைய மாநாடு வந்து இருக்க இருந்ததே கிடையாது. அண்ணன்மார்களே என்ன பண்ணுவாங்கன்னா, தங்கச்சி நிக்கிறாங்க, அக்கா நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்களோட இருக்கையை கொடுத்துட்டு அவங்க எந்திரிச்சு பின்னாடி போயிடுவாங்க. ஆஹ் அதுவும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசும் பொழுது ஒரு பின் டிராப் சைலண்ட், இந்த ஸ்கூல்ல டீச்சர்லாம் சொல்லுவாங்க, நான் கிளா ஒரு பின் டிராப் பின் டிராப் சைலண்ட்ல இருக்கணும். அதாவது ஒரு பின்னை தூக்கி கீழே போட்டா கூட, ஒரு குண்டூசியை தூக்கி கீழே போட்டா கூட அதோட சத்தம் கேட்கணும், அந்த அளவிற்கு வந்து அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சியுடைய மேடை வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசும்போது அவ்வளவு அமைதியா இருக்கும். அவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிற கருத்துக்களை தான் உள்வாங்குவாங்க. ஆஹ் இத்தனைக்கும் என்ன சொல்ல போனா, நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டத்துல விசில் அடிக்கிறதுக்கு கூட ஆஹ் திட்டதான் செய்வாங்க அண்ணன். விசில் அடிக்க கூட தடைதான். யாராவது விசில் அடிச்சாங்க அப்படின்னா திரும்பி பார்த்து விசில் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் இருப்பாங்க. யாரும் எந்திரிச்சு நின்று மறைக்க மாட்டாங்க. ஒரு ஒரு கட்டுப்பாடோட ஒரு ஒழுங்கா நீங்க ஸ்கூல் படிக்கும்போது வந்து இந்த அசம்பிளி நடக்கும், அப்ப வந்து டீச்சர் திட்டுவாங்கங்கிற ஒரு பயம் இருக்கும். அதை விட மிக சிறப்பா வந்து நாம் தமிழர் கட்சியுடைய மாநாடு நடக்கும். இது எல்லாத்தையும் விட என்ன பெரிய இதுனா, இவ்வளவு நாங்க ஒழுக்கமாக இருக்கும் பொழுதுமே கூட அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எங்களை திட்டுவாங்க. இன்னும் நீங்க வந்து பண்படணும், இது இதுவே தவறுதான், இன்னும் வந்து நீங்க பண்படணும் அப்படிம்பாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட மேடையில வந்து அவர்களே இவர்களே அப்படின்னு யாரும் பேசிட்டு இருக்கிறத நீங்க பார்க்க முடியாது. மேடையில அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாருமே கீழே தான் அமர்ந்திருப்பாங்க. ஆஹ் வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அப்படின்லாம் எந்த ஒரு இது இருக்காது, வரவேற்பு இருக்காது, நன்றி இருக்காது, சால்வை போடுறது இருக்காது, எதுவுமே இருக்காது. நம்ம மக்களுக்கு கருத்து தெரிவிக்க வந்திருக்கோம், அந்த மக்களுக்கு அந்த கருத்து தெரிவிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். அதனால வந்துட்டு ஆனா இதுக்கே வந்து நாங்க அண்ணன் கிட்ட திட்டு தான் வாங்குறோம். அதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, அந்த அந்த பகுதியில் நடத்தக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு தான் அண்ணன் எவ்வளவு திட்டுவாருன்னு தெரியும். அண்ணன் வரும்போது எந்திரிச்சு நிக்கிறதுல இருந்து எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்ட்டு மலர் தூவக்கூடாது, மாலை போடக்கூடாது, சால்வை அணிவிக்க கூடாது, யாராச்சும் ஒருத்தர் வந்துட்டு ரெண்டு நிமிடத்துக்குள் பேசி முடிங்க அப்படின்னு சொன்னா அதுக்கும் திட்டு விழுகும். ரெண்டு நிமிடத்துக்குள்ள அவங்க பேசி முடிக்கல அப்படின்னா இவங்களுக்கு நேர சிக்கல் இருக்கும். ஆனா இவ்வளவு சிக்கலுக்கு மத்தியிலையுமே வந்து அண்ணன் வந்து ஒரு மிகச்சிறப்பா வந்து ஒரு இளையர் கூட்டத்தை அரசியல் படுத்தி ஆஹ் ஒரு இளையர் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் அண்ணன் வந்து மடை மாத்துறாரு, இளைஞர்களை வந்து வழிகெடுக்கிறாருன்றாரு. வழிகெடுக்கக்கூடிய ஒரு தலைவன் வந்து இந்த அளவிற்கு வந்து ஒரு கட்டுப்பாடோட வந்து ஒரு கட்சியை வழிநடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு, ஒரு மாநாட்டை வழிநடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? மற்ற எல்லா கட்சிகளையும் போல நாம் தமிழர் கட்சி நடத்திட்டு போயிருக்கோமே, ஒரு மேற்கூரை நடத்தலாம், ஒரு மேற்கூரை அமைக்கலாம், ஆஹ் அண்ணன் மேலே ஏறி உட்கார்ந்து அவருடைய முகத்தை அடையாளப்படுத்திக்கலாம், என்னென்னமோ விஷயங்கள் இருக்கு. ஆனா எதையுமே அண்ணன் இது வரைக்கும் செய்ததில்லை. இதுதான் வந்து மாற்றம். ஒரு மாற்றம்ங்கிறது சாதாரணமா துவங்கிறாது, மாற்றம்ங்கிறது சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து துவங்கணும். அந்த விதத்துல சொல்லணும் அப்படின்னா மற்ற எல்லா கட்சிகளையும் விட அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது ஆயிரம் அவதூறுகளை வந்து வீசட்டும், எத்தனை விமர்சனங்களை வேண்டுமானாலும் அள்ளி எறியட்டும், ஆனால் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியை போல, தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சியை போல எந்த கட்சியாலும் ஒரு மாநாட்டை நடத்தவே முடியாது. அந்த அளவிற்கு ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. நன்றி.